ஓம் நமோ நாராயணாய. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கொங்கண சித்தரின் அறிவுரைப்படி ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை யார் ஒருவர் திருப்பதி ஏழுமலையானை வழிபாடுகள் செய்கிறார்களோ அல்லது அவரை நினைத்து மனமாற அவர்கள் இல்லத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில வழிபாடுகளை செஞ்சுட்டு ஒரு பதினோரு ரூபாய் காசை எடுத்து திருப்பதி ஏழுமலையானுக்கு வைக்கிறார்களோ அவர்களுக்கு படிப்படியாய் வாழ்வில் அபரிதமான செல்வ செழிப்புகள் பெருகும். ஆம், இந்த கலியுகத்துல காக்கும் கடவுள், செல்வத்தை வாரி வாரி வழங்கும் கடவுள், நமது துன்பங்களை போக்கி இன்பங்களை தரக்கூடிய எல்லாம் வல்ல திருப்பதி ஏழுமலையானை வழிபடக்கூடிய சூட்சமலத்தை கொங்கண சித்தர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதன்படி ஒவ்வொரு தமிழ் மாதம் பிறந்த உடனே முதல் திங்கட்கிழமை கார்த்திகை ஒன்று வரும் சனிக்கிழமை பிறக்குது. சனிக்கிழமை முடிஞ்சு வரக்கூடிய திங்கட்கிழமை தான் தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை. ஸோ சரியாக அந்த தேதி பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதி. ஸோ நவம்பர் பதினெட்டாம் தேதி நீங்கள் tirupati போய் தரிசனம் பண்ண முடியும்னா பண்ணுங்க, அற்புதம் ஏற்படும். முடியாதவங்க உங்கள் ஊரில் மதிய பன்னெண்டு மணிக்குள்ள ஏதோ ஒரு பெருமாள் கோயிலுக்கு வீட்டில் பதினோரு ரூபா காசை எடுத்து வெள்ளை துணியில் மஞ்சள் தேய்ச்சி, பெருமாள்னாவே பச்சைக்கற்பூரம் தான், பச்சைக்கற்பூரத்தை வச்சு முடிச்சு போட்டு வச்சிருங்க. வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு கோயிலேயே உட்கார்ந்து திருப்பதி ஏழுமலையில ஏழுமலை கோயிலில் உட்கார்ந்துருக்கீங்க, பெருமாளோட கர்ப்பகிரகத்துக்கு பக்கத்தில் உட்கார்ந்துருக்கீங்க, கொங்கணரோட வைப்ரேஷனில் உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், இந்த ரெண்டு மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்து அடுத்த வேலையை செய்ய பாருங்க. இதை தொடர்ந்து ஆறு மாதங்கள் தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை வழிபாடு ஆறு மாதங்கள் யார் செய்கிறார்களோ அவர்கள் பெருமாளின் முழு பார்வைப்பட்டு அவர்களின் வாழ்வில் எல்லா வளமும் பெருகியே தீரும். நான் கடந்த பத்து வருஷமா இந்த வழிபாட்டை செய்யறேன், பல பேர்த்த செய்ய வச்சுக்கிட்டு இருக்கேன். செய்யறவங்களுக்கெல்லாம் நேர்மறை ஆற்றல்கள் பெருகுது. முழு நம்பிக்கையோட வரும் திங்கட்கிழமை அனைவரும் இந்த வழிபாட்டை செய்து வளமும் நலமும் பெற வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. நான் சென்னை அண்ட் மலேசியா வர இருக்கின்ற வெல்த் காஸ்மிக் ஒர்க் ஷாப் அப்படிங்கிற அபரீதமான செல்வ வாழ்வியல் தன்மையை உருவாக்குறதுக்கும் அபரீதமான பணவரவை தினம் தினமும் உங்கள் வாழ்க்கையில கொண்டு வருவதற்கும் வேலை தொழிலில் முன்னேற்றங்கள் வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த பயிற்சியில நான் பல ரகசியங்களை சொல்லித்தர இருக்கின்றேன். இந்த பயிற்சியில கலந்து கொள்வதற்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு, அதனால குடும்பத்துல மன கஷ்டம், பண கஷ்டம், குடும்பத்துல எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா வரும் செவ்வாய்க்கிழமை ருண செவ்வாய் சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. அன்றைய தினத்துல நான் ஐம்பத்தி ரெண்டாவது மாதமாக ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் கோவையில். இந்த பூஜையில் நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். இந்த பூஜையில கலந்து கொள்றவங்களுக்கு குபேர ஆகர்ஷணம் இருக்கக்கூடிய குபேர கணபதி கோல்டு பிளேட்டட் கணபதியை பிரசாதமாக தர இருக்கின்றோம். ஸோ இந்த டாலர் உங்கள் இல்லத்திற்கு தேடி வரும். ஸோ இந்த அற்புதமான குபேர கணபதி உங்கள் வீட்டுக்கு வருவதற்கும் இந்த பூஜையில் உங்கள் பேரை சங்கல்பம் செய்வதற்கும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லா வளமும் எல்லா நலமும் உங்களுக்கு பெருகட்டும். ஓம் நமோ நாராயணா.